ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்தியா ஃபுல்லாக வேர்ல்டு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்புக்கு போட்டியாக களமிறங்கக்கூடிய இந்தியாவினுடைய Arattai செயலி பற்றி தான் பார்க்க போகிறோம். Arattai செயலி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி நம்ம சேட் சர்வீசஸ் வாட்ஸ்அப்பில் யூஸ் பண்ணுறோம், ஒரு மெசேஜிங் சர்வீஸோ, அதே போல் zoho நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட இந்த Arattai app அதை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம அதே போல் கண்டினியூ பண்ணிக்கலாம். உலக அளவில் மிகவும் பரவலாக பயன்படுத்தப்படும் ஒரு மெசேஜிங் செயலியாக வாட்ஸ்அப் இருந்தாலும் அதுக்கு போட்டியாக இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட Arattai என்ற ஒரு புதிய செயலியை தற்போது தேசிய அளவில் கவனம் பெற்றது. இதெல்லாம் எதுக்காக வராங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம சுதேசி பொருட்களை பயன்படுத்துகிற மாதிரி சுதேசி சாஃப்ட்வேர்ஸ்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் வந்து இதை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. Zoho என்ற நிறுவனம் உருவாக்கியுள்ள இந்த செயலி மத்திய அரசின் ஆதரவுடன் உள்நாட்டு தொழில்நுட்ப தீர்வை தேடுபவர்களுக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய மாற்றாக உருவாகி வருதுன்னு சொல்கிறாங்க. வாட்ஸ்அப்புக்கு ஏன் Arattai ஒரு சிறந்த மாற்றுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, இந்தியாவோட சொந்த தயாரிப்பு. Arattai செயலி முழுவதுமாக இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது. இதில் ஒரு சுதேசி செயலாக கருதப்படுவதால் இது தேசப்பற்று மிக்க பயனர்கள் அதிகம் ஈர்க்கும் என்று பயன்படுத்தப்படுறாங்க. அரசியல்வாதிகள் மற்றும் திரையுலக விளையாட்டு பிரபலங்கள் இந்த செயலியை பயன்படுத்த தொடங்கினால் அதன் பயன்பாடு இன்னும் அதிகரிக்கும் என கருதப்படுகிறது. சரி, ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதுகாப்பு மற்றும் தனியுரிமை. வாட்ஸ்அப்பில் வந்து ஏற்கனவே வந்து நம்ம புத்தகத்தில் கூட எழுதியிருப்போம், எண்ணங்கள் ஒரு கண்ணாடியில் எப்படி தரை துடைக்கும் தொழிலாளி கோடீஸ்வரன் கதைன்ற மாதிரி ஒரு ஆர்டிக்கிள் ப்ளஸ் வாட்ஸ்அப்போடைய stories. அதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு விஷயத்தை அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஒன்று, அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க, வாய் வழியாக தான் ப்ரொமோட் பண்ணுவாங்க, high security, end to end security கொடுப்பாங்க. இந்த மூணு விஷயத்தை அவங்க இன்ன வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் விளம்பரமே கொடுக்கல அவங்க. ஸோ விளம்பரம் கொடுக்கலன்னா இப்போ விளம்பரம் வருது, ஆனால் முன்னாடி வந்து தயாரிக்கும் போது அந்த விளம்பரம்லாம் கிடையாது. சரி, பாதுகாப்பு மற்றும் தனியுரிமையில் வந்து இவங்க Arattai செயலி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. பயனர்களின் தரவு தனிப்பட்ட மற்றும் மூன்றாம் தரப்பினுடைய பகிரப்படாது எனும் Zoho நிறுவனம் உறுதியளிக்காங்க. நம்மளோட டேட்டா வந்து மற்றவங்களுக்கு கொடுக்க மாட்டோம்னு சொல்லி ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்காங்க. இருப்பிட தகவல்கள், தனிப்பட்ட விவரங்கள் உட்பட தரவுகளை சேகரித்தாலும் அவை என்கிரிப்ட் செய்யப்பட்டு தேவைப்பட்டால் பயனர்கள் அவற்றை நீக்க கோரலாம். வாட்ஸ்அப் சில நேரங்களில் தனது கொள்கைகளை மாற்றியமைக்கும் போது தனியுரிமை குறித்த அச்சங்கள் எழும். ஆனால் Arattai செயலியில் பாதுகாப்பு அம்சங்கள் அந்த அந்த அச்சங்களை வந்து குறைக்குதுன்னு சொல்லலாம். ஏற்கனவே ஒரு வாட்டி வாட்ஸ்அப்பில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் அக்செப்ட் பண்ண சொல்லிவிட்டு ஒரு மெசேஜ் வந்துச்சு, ஞாபகம் இருக்குங்களா? ஸோ அதே போல் கிடையாது ஜோஹோவில். ஸோ இது ஒரு ஆப்ஷன்ஸ். மூணாவது விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, எளிய மற்றும் நம்பகமான செயல்பாடு. Arattai செயலி வாட்ஸ்அப்பை போலவே மெசேஜ் அனுப்புதல், ஆடியோ மற்றும் வீடியோ அழைப்புகள், புகைப்படங்கள், ஆவணங்கள் மற்றும் வாய்ஸ் மெசேஜ்கள் பகிரும் அம்சங்களை கொண்டிருக்கிறது. இதன் விநியோகிக்கப்பட்ட கட்டமைப்பு காரணமாக இது வேகமாகவும் நம்பகத்தன்மையாகவும் செயல்படுறதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ அதெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க, எப்படி பண்ணுறாங்கன்னு ஒன்றும் பார்த்தா தான் தெரியும். வாட்ஸ்அப் தனது குழு அழைப்புகளின் புதிய அம்சங்களை அறிமுகப்படுத்தினாலும் Arattai செயலி அதன் எளிமையும் தனிமையும் ஒரு முக்கிய அம்சம். இதில் வந்து கேலண்டர் ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, மீட்டிங் ஸ்கெடியூல் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு 1000 மெம்பர்ஸ் மேலே எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. நான் நேற்று இன்ஸ்டால் பண்ணியிருந்தேன். வாட்ஸ்அப் உலகளவில் மிகப்பெரிய பயனர்கள் தளத்தை கொண்டுள்ளது. அதே சமயம் Arattai எண்ணம் ஆரம்ப நிலத்திலே உள்ளதுன்னு சொல்லலாம். உள்நாட்டு தொழில்நுட்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொருட்டில் வந்து Arattai வந்து சாதகமாக அமைகின்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ வாட்ஸ்அப்பை தொடர்ந்து புதிய அம்சங்களை அறிமுகப்படுத்த வருகிறது. குழு உரையாடல்களில் யார் ஆன்லைனில் இருக்கிறார்கள் என்பதை அறியும் வசதியும், நிகழ்வுகளை அமைக்கும் RSVP அம்சம், புதிய எமோஜிகள் மற்றும் ஸ்டேட்டஸ் ஷார்ட்கள் போன்ற பல அம்சங்களை வந்து வாட்ஸ்அப் அறிமுகப்படுத்துங்கன்னு சொல்லலாம். Arattai செயலி தனது அடிப்படை அம்சங்களை கவனம் செலுத்தினாலும் வாட்ஸ்அப்பின் புதிய அம்சங்கள் அரட்டையில் இன்னும் வரலைன்னு சொல்லலாம். மொத்தத்தில் Arattai செயலி வாட்ஸ்அப்புக்கு ஒரு தீர்வான போட்டியாக உருவெடுத்திருக்கிறதுனே சொல்கிறாங்க. அதனால் இதனுடைய முக்கிய பலம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு இந்தியனுடைய மேக்கர், அதனுடைய தனியுரிமை பாதுகாப்பு. இருப்பினும் வாட்ஸ்அப்பின் மிகப்பெரிய பயணத்தளத்தை தொடர்ந்து மேம்படுத்தும் அதன் புதிய அம்சங்களை சமாளிப்பது Arattai செயலிக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்குன்னு சொல்கிறாங்க. கடந்த 3 நாளில் மட்டுமே கிட்டத்தட்ட 3000லேருந்து 3,50,000 பேர் வந்து இதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. மத்திய அரசின் ஆதரவும் சமூக வலைதளங்களின் கவனமும் மற்றும் தனியுரிமைக்கு முக்கியத்துவம் தரும் கொள்கை ஆகியவற்றை உலகளாவிய செயலிகளுக்கு ஒரு சிறந்த மாற்றாக இதனை நிலைநிறுத்துறதுன்னு சொல்கிறாங்க. பல பயனர்கள் இந்த Arattai செயலியை வாட்ஸ்அப் காட்டிலும் சிறந்த இந்திய மெசேஜ் செயலியாக வந்து பயன்படுத்துகிறாங்க. உங்களுக்கு கொஞ்சம் ஞாபகம் இருக்கா, வாட்ஸ்அப் பதிலாக வந்து டெலிகிராம் வந்துச்சு. அப்புறம் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த பேரே ஒன்று மறந்துட்டேன், நம்மளுடைய எலான் மஸ்க் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணான்னு சொல்லிட்டு எல்லாம் அதுக்கு மாறினாங்க, ஸ்பேஸ்க்கு மாறினாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது போல் ஒவ்வொரு வாட்டியும் சாட் வந்து எதுக்கு அது போட்டி அதுக்கு இது போட்டின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம Arattai வந்து எப்படி செயல்படுதுன்றது பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.